Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஹெல்த் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரத்த சோகை குணமாக எந்த மாதிரியான உணவை சாப்பிட வேண்டும்? வாங்க இன்றைக்கி அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்தியாவில் இரத்த சோகையால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. இதற்கு இரத்த சோகை குறித்து போதுமான விழிப்புணர்வு மக்களுக்கு இல்லாததுதான் முக்கிய காரணம். இரத்த சோகையை சரி செய்ய முயற்சி எடுக்காவிட்டால் அதுவே பல பிரச்சனைகளை வரவழைத்து உயிரையே பறித்துவிடும். இப்போது இரத்த சோகை என்றால் என்ன, எதனால் வருகிறது, அதன் அறிகுறிகள் என்ன, எந்த மாதிரியான உணவுகளை உண்ண வேண்டும், யாருக்கு வருவதற்கான வாய்ப்புகள் உள்ளன என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். நமது உடலில் உள்ள 5.5 லிட்டர் ரத்தம் இரத்த நாளங்களில் நிறைந்துள்ளதை அனைவருமே அறிவோம். இந்த ரத்தத்தை உந்தி தள்ளும் இயந்திரமாக தசையாலான இதயம் நாம் கருவறைக்குள் இருந்த காலம் தொட்டே துடித்து வருகிறது. இதயத்திலிருந்து உந்தப்பட்ட ரத்தம் நமது உடலின் சலவைக்காரனான நுரையீரலுக்கு சென்று உயிர் வழியான ஆக்சிஜனை தன்னகத்தே ஏற்றிக் கொள்கிறது. இந்த ஆக்சிஜன் உடலின் அனைத்து செயல்களுக்கும் அதன் முறையான இயக்கத்திற்கும் கட்டாயம் தேவை. இந்த ஆக்சிஜன் குருதி ஆற்றில் எதன் மீது ஏறிதான் செல்ல வேண்டிய இடத்தை அடைவது? ஆக்சிஜனை ஏற்றிக்கொள்ளும் தோணியாக, அதாவது படகு செயல்படுவது இரத்த சிவப்பு அணுக்களுக்குள் இருக்கும் ஹீமோகுளோபின் ஆகும். ஹீமோகுளோபின், ஹீம் என்றால் இரும்பு, பிளஸ் குளோபின் என்றால் புரதம். இந்த இரண்டையுமே இணைத்து உண்டாக்கப்பட்ட படகு என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். இந்த ஹீமோகுளோபின் மூலம்தான் நுரையீரலில் உள்ளிழுக்கப்படும் ஆக்சிஜன் உடல் முழுமைக்கும், குறிப்பாக நமது தலைமைச் செயலகமான மூளைக்கு கூட சென்று சேர்கிறது. எனவே ஒருவரது இரத்தத்தில் ஹீமோகுளோபின் அளவுகள் சரியாக இருக்க வேண்டும். மேலும் அதை உள்ளே தன்னகத்தை வைத்திருக்கும் இரத்த சிவப்பு அணுக்களுமே முறையாக உற்பத்தியாக வேண்டும். இந்த ஹீமோகுளோபின் ஆண்களுக்கு 100 மில்லி ரத்தத்தில் 14 to 16 milli கிராமும், பெண்களுக்கு 12 to 14 milli கிராமும் இருந்தால் அதுவே சரியான அளவாகும். ஹீமோகுளோபின் உருவாக கட்டாயம் இரும்பு சத்து தேவை. சிவப்பணுக்கள் முதற்கொண்டு இரத்தத்தின் இதர அணுக்கள் உருவாக விட்டமின் B12 மற்றும் ஃபோலிக் அமிலம் கட்டாயம் தேவை. நமது உடலுக்கு இப்போது சொன்ன இந்த இரும்பு சத்து, B12, folic அமிலம் ஆகிய மூன்றையுமே உணவு மூலம் தொடர்ந்து நமது பிறப்பிலிருந்து இறப்பு வரை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். சிவப்பு அணுவின் சராசரி ஆயுட்காலம் 120 நாட்களாகும். எனவே தொடர்ந்து சங்கிலி தொடர் போல அவை அழிக்கப்பட்டும் உற்பத்தி செய்யப்பட்டு கொண்டே இருக்கும். இப்போது சொன்னவற்றில் இரும்பு சத்தை நமது உடலில் ஃபெரிடினாக சேமித்து வைத்துக் கொள்ள முடியும். விட்டமின் B9 எனும் ஃபோலிக் அமிலத்தையும் விட்டமின் B12 எனும் கோபலமைனையும் நமது உடலால் உற்பத்தி செய்ய முடியாது. இரும்பு சத்தை ஃபெரிடினாக மாற்றி உடல் சேமித்து வைத்துக் கொள்ளும். ஆனால் மிச்ச இரண்டையுமே சேமிக்கும் சக்தி நம்மிடம் இல்லை. எனவே தொடர்ந்து இரும்புச்சத்து B12, B9 நிரம்பிய உணவுகளை தொடர்ந்து சாப்பிட்டு வர வேண்டும். பொதுவாக இந்த இரத்த சோகை ஏற்படும் அபாயம் யாருக்கு உள்ளது என்றால், பெண்களுக்கு மாதவிடாய் மூலம் பிரதி மாதம் இரும்புச்சத்து இழப்பு இருக்கும். கர்ப்பமாகவும் பாலூட்டும் அன்னையாகவும் இருக்கும் காலங்களில் அதிகமாக இரும்புச்சத்து B12 மற்றும் B9 தேவை அதிகம் இருக்கும். மூல நோய், வயிற்றுப்புண், குடல் புண் சார்ந்த நோய்கள் போன்றவற்றில் அதிகமாக ரத்தம் அமைதியாக வெளியேறும். அப்போதுமே இரத்த சோகை ஏற்படும். சிறுநீரக அலர்ஜி நோய் இருப்பவர்களுக்குமே இரத்த சிவப்பணுக்கள் உற்பத்திக்கு தேவையான எரித்ரோஃபைட்டின் ஹார்மோன் உற்பத்தி குறைபாடால் இரத்த சோகை ஏற்படும். இந்த இரத்த சோகையின் அறிகுறிகள் என்னவென்று கேட்டால் உடல் சோர்வு, உடல் வலி, தலை சுற்றல், புத்தி மங்குதல், படிப்பில் நாட்டம் குறைதல், அடிக்கடி தலைவலி ஏற்படுதல், நாக்கு வெளிரி போய் இருப்பது போன்றவைதான் இரத்த சோகையின் அறிகுறி. இந்த மாதிரியான உணவுகளை உண்ண வேண்டும். இரும்புச்சத்து, B12 மற்றும் B9 vitamin சத்துக்கள் இருக்கும் உணவுகளை தேவையான அளவு உண்ணாமல் இருப்பதால் தான் இரத்த சோகை ஏற்படும். கால்நடைகளின் கல்லீரல், சுவரொட்டி உள்ளிட்ட உள்ளுறுப்புகளிலுமே மாமிசங்களிலுமே இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது. மாமிசம் உண்ணாதவர்களுக்கு சுண்டைக்காய், கீரைகள், நொதித்தலுக்குள்ளான பழைய கஞ்சியில் கூட இரும்பு உள்ளது. B12 பொறுத்தவரை மாமிசம், மீன், முழு முட்டை, உள்ளுறுப்புகள், கோழி போன்றவற்றில் மட்டுமே தேவையான அளவு நிரம்பியுள்ளது. மரக்கறி உணவுகள் வழி B12 பெரிதாக கிடைப்பதில்லை. மாறாக கிடைத்தாலும் அது நமதோட உடலால் மிக குறைவாகவே கிரகிக்கப்படுகிறது. கீரைகளில் பச்சை காய்கறிகள், பீன்ஸ், கடலை, பழங்கள், மாமிசம், முட்டை, கல்லீரல், மீன் போன்றவற்றில் ஃபோலிக் அமிலம் நிறைந்துள்ளது. மரக்கறி மட்டும் உண்ணும் உணவாளர்களுக்கும் இப்போது சொன்ன உணவுகளை மிக குறைவாக உண்பவர்களுக்குமே இரும்புச்சத்து மற்றும் B12, B9 குறைபாடு ஏற்படும் வாய்ப்புள்ளது. இவர்களுக்கு இரும்புச்சத்து குறைபாடு ஏற்படும் போது உணவோடு சேர்த்து ஊட்டச்சத்து நிரம்பிய மாத்திரைகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். சிலருக்கு என்னதான் உணவில் இப்போது சொன்ன சத்துக்களை சேர்த்து கொண்டாலுமே ஊட்டச்சத்து மாத்திரைகள் சாப்பிட்டாலுமே இரத்த சோகை குணமாகாமல் இருக்கும். இதற்கு என்ன காரணம் என்றால், சிலருக்கு வாய்வழி உட்கொள்ளும் இரும்புச்சத்து மாத்திரைகள் போட்டாலும் அவர்களின் வயிற்று பகுதியில் அதிகமான புண், குடல் பகுதி அலர்ஜி போன்ற காரணங்களால் இரும்புச்சத்து சரியாக கிரகிக்கப்படாமல் இரத்த நாளம் வழி இரும்புச்சத்தை ஏற்றும் நிலையில் இருப்பார்கள். B12 நிரம்பிய உணவுகளை உண்ணும்போது இரைப்பையிலிருந்து சுரக்கப்படும் அமிலத்தின் விளைவாக B12 உணவிலிருந்து பிரிந்து நமது இரைப்பையிலிருந்து சுரக்கப்படும் இன்ட்ரின்சிக் ஃபேக்டர் எனும் நொதியுடன் இணைந்து குடலை அடையும் போது மட்டுமே குடலால் B12 கிரகிக்க முடியும். ஆனால் சிலருக்கு வயிற்று பகுதி புண், அமிலம் சரியாக சுரக்காமை, இன்ட்ரினிக்ஸ் ஃபேக்டர் உற்பத்தி இல்லாமை போன்ற பிரச்சனைகளால் வாய்வழி உட்கொள்ளும் B12 பயனளிக்காது. இவர்களுக்குமே ஊசி வழியாக B12 மருத்துவர் அறிவுரையின் பேரில் பெற வேண்டும். இரத்த சோகையுடன் தொடர்ந்து இருப்பது இதயத்திற்கும் இன்னபிற முக்கியமான உள்ளுறுப்புகளுக்கும் பாதகம் விளைவிக்கும். நமது அன்றாட வாழ்வின் தரத்தையும் நமது நுட்ப திறனையும் பாதிக்கும். எனவே இரத்த சோகை குறித்து விழிப்புணர்வு பெற்று எதனால் இரத்த சோகை ஏற்பட்டது என்பதை உணர்ந்து அதற்கேற்றாற் போல உணவையும் மருந்தையும் உட்கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.